லைட்டு ஆல்ரெடி ஸ்ட்ரீட் லைட் அங்கே பிரச்சனை, அந்த இடத்துல வந்து வெளிச்சம் இல்லை. வேல்சாமிபுரத்தில் நான் இருக்கிறேன், நிறைய இடத்துல பின்னாடி எல்லாம் கரண்ட்டு கட்டாம இவங்களே லெட்டர் கொடுத்துருக்குறாங்க, லைட்டெல்லாம் ரொம்ப போடாதீங்க, டிரான்ஸ்ஃபார்மர் ஏறுவாங்க, கரண்ட்டு டிஸ்க. இப்படி எதனா ஒரு கூட்டத்தை நம்ம பார்த்துருக்குறோமா இதற்கு முன்னாடி? கரண்ட் இல்லைன்னா ஊருக்கு கரண்ட்டு கொண்டு வான்னு கேட்குற இளைஞர்கள் பட்டாளத்துக்கு நடுவில், இல்லை போராட்டம் பண்ண நேரத்தில் கரண்ட்டை கட் பண்ணுங்க, ஏன்னா நாங்கள் பிரச்சாரத்துக்கு வரோம். இப்படி ஒரு அமைப்பு. அதெல்லாம் லைட் ஆஃப் பண்ணிட்டு அதெல்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டு, பக்குவப்பட்டவர்கள் கூட இல்லைன்றதை காட்டுது. இன்னொன்று அவர் வந்து இன்னும் வந்து ஒரு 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 அவர் இதயக்கனின்னு சொல்லிக்கிறாரு, அவர் எவர் எட்டா கனியாக தான் இருக்கார். எல்லாரும் பயந்து தானே போய் பேசுகிறாங்க பக்கத்தில். Bussy Anand என்னைக்குன்னா இவரோட வயசு அனுபவம் இருக்குது, இல்லை ஆதர்ஸ் யாருன்னா ஒரு ஒரு நண்பர் மாதிரி பழகி விஜய் கிட்ட நீங்கள் பார்க்குறீங்களா காட்சியில்? எதுனா அறிஞர் அண்ணா கிட்ட பேசும்போது தம்பிங்கெல்லாம் அப்படி ஒரு ஒரு தோழனே உட்காந்துருப்பாங்க. எம்ஜிஆர் ஆகட்டும், கலைஞர் ஆகட்டும், நாஞ்சிலார் ஆகட்டும், பேராசிரியர் அன்பழகன் ஆகட்டும், அண்ணா அவர் அண்ணா, நாங்கள் யார் அவர் தம்பி, அண்ணன் தம்பி இயக்கம் நடத்துகிறோம், அப்படி தான் இருந்தார். எம்ஜிஆர் அவர்களுக்கு பாக்யராஜ் அவ்வளோ பிடிக்கும், சத்யராஜ் அவ்வளோ பிடிக்கும். பார்க்குற இடத்துல அப்படி கட்டி பிடிச்சிக்குவார். அப்படி நடிகனாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு வயிற்று பழப்பு இல்லாத ஒரு ஒரு மூதாட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு ஏழை பழையாக இருந்தாலும் அது மாதிரி இவருக்கு எதனா ஒரு ஒரு வீடியோ எதனா பார்த்துருக்கோமா, புகைப்படம் இருக்கா? இவர் மிகைப்படுத்தப்பட்டு இவர் காட்சியாக காட்டப்படுகிறார்.